உலகெங்கும் நிறைந்து காணப்படும் நமது கடகராசி அன்பர்களுக்கு எனது இனிய காலை வணக்கங்கள். நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக நமது கடகராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை தினமும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பா நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை நீங்க லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்றைய தினம் பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புதன்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம் ஆறாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் நண்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று காலை ஏழு மணி பதினேழு நிமிடம் வரை பிரதமை, பின்பு துவிதியை. நட்சத்திரம் இன்று காலை ஏழு மணி பதிமூன்று நிமிடம் வரை பூசம், பின்பு ஆயில்யம். சந்திராஷ்டமம் பூராடம் நட்சத்திரத்திற்கு. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன் புதன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி மற்றும் சூரியன், கும்பத்தில் குரு. நமது கடகராசி அன்பர்கள் இன்றைய கிரக நிலைகளை காணலாம். இன்றைய தினம் சந்திர பகவான் ராசியிலேயே வந்து அமர்ந்துள்ளார். ராசிக்கு ஆறாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக சுக்கிரனுடன் புதன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக நமது கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் மனதில் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நினை சிறப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். நீங்கள் என்ன நினைத்தாலும் இன்று இது அது இன்று நிறைவேறக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்று இருக்கும். நீங்கள் மனதில் நினைத்த காரியங்கள் அனைத்திற்கும் நீங்கள் சற்று முயற்சிகள் செய்தால் போதும், நிச்சயமாக வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களை நேசித்தவர்கள் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் என்னென்ன தேவைகள் தேவைப்படுகிறதோ அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய ஒரு மனமகிழ்ச்சியான நாளாக இன்றைய தினம் கண்டிப்பாக அமையப்பெறும். இன்றைய தினம் உங்களது அபரிமிதமான சிந்தனை திறன் அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் உங்களது இயலாமையை எதிர்த்து போரிட உங்களது சிந்தனை திறன் கண்டிப்பாக உதவும். இன்றைய தினம் நீங்கள் பாசிட்டிவான சிந்தனைகள் மூலம் மட்டுமே சில பிரச்சனைகளை தீர்க்க முடியும் என்பதை உணர்வீர்கள். இன்றைய தினம் பாசிட்டிவாக இருங்கள், கண்டிப்பாக எந்த விதமான பிரச்சனைகளையும் நீங்கள் சமாளிக்க முடியும். வியாபாரத்தில் இன்றைய தினம் கிடைக்கும் லாபம் காரணமாக இன்றைய தினம் வியாபாரிகள் முகத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான பிரகாசத்தை காண முடியும்.
மேலும் இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது பார்ட்டிக்கு திட்டமிட்டிருந்தால் உங்களது நண்பர்களையும் அழைத்து செல்லுங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகம் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்கள் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு உற்சாகம் கிடைக்கப் பெறுவதால் உங்களுக்கு உற்சாகமான ஒரு அருமையான தினமாக இன்றைய தினத்தை நீங்களாகவே மாற்றிக்கொள்ள முடியும். எனவே நண்பர்களுடன் நீங்கள் இன்றைய தினம் சில விஷயங்களில் கலந்து கொள்ள வேண்டியிருந்தால் கண்டிப்பாக அதை தவிர்க்காதீர்கள். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை அல்லது மனம் கவர்ந்த காதலர் மனம் உடைவதை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் காதலில் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு காதல் கனை வீசக்கூடிய அற்புதமான தினமாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் செய்ய வேண்டியது உங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை கவனித்து செயல்பட வேண்டியது மட்டுமே. இன்றைய தினம் கண்டிப்பாக அதை நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டும். உங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்று நீங்கள் தெரிந்து கொண்டு புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அதனால் உங்களுக்கு சில விஷயங்களை நீங்கள் சங்கடங்களை தவிர்க்க முடியும் என்பதை மறவாதீர்கள். இன்றைய தினம் உங்களது நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் சிலர் பய செயல்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே அவர்களை இன்றைய தினம் தவிர்த்து விடுவது, அடையாளம் காண்பது உங்களுக்கு மிக மிக அவசியம். அதற்காகவே இன்றைய தினம் உங்களை சுற்றி இருப்பவர்களை நீங்கள் கண்டிப்பாக கவனத்துடன் கண்காணிக்க வேண்டியது அவசியம். என்ன நடந்தாலும் அதை விழிப்புணர்வுடன் கண்காணியுங்கள். கண்டிப்பாக அதன் மூலமாக நீங்கள் சில விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும். மேலும் இன்றைய தினம் வசந்த காலமாக உங்களது மனம் கவர்ந்த காதலர் அல்லது மனம் கவர்ந்த உங்களது இல்வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு அமையும். ரொமான்ஸ் உணர்வில் இன்றைய தினம் உலகையே மறக்கக்கூடிய அளவில் உங்களுக்கு நல்ல ஒரு இனிமையான வாழ்வு இன்றைய தினம் கண்டிப்பாக அமையும். நமது கடகராசி அன்பர்கள் இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறங்கள் இன்றைய தினம் ரோஸ் கலரை பயன்படுத்துவது உங்களுக்கு மிகவும் நன்மை தரும். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் எட்டு. நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும். இன்றைய தினம் உங்களது கடகராசி அன்பர்களின் நட்பு வட்டாரங்கள் விரிவடையக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது வெளி வட்டார பழக்க வழக்கங்கள் இதுவரை சற்று குறுகியதாக இருந்திருக்கலாம். இப்பொழுது அது இன்னும் அதிகரித்து விரிவடையும். புதிய நண்பர்கள் கிடைக்கப் பெறுவார்கள். புதிய நண்பர்கள் சேர்க்கை மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மன மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதியும் ஏற்படும். இன்றைய தினம் உங்களது வெளி வட்டார பழக்கங்கள் விரிவடைவதால் இன்றைய தினம் உங்களது நட்பு வட்டாரங்கள் பெருகும். உங்களுக்கு ஒத்துழைப்புகள் மற்றும் உங்களது காரியங்களில் கிடைக்கும் வெற்றிகளும் அதிகரிக்கும். நண்பர்களே இன்றைய தினம் உங்களது வெற்றிக்கு உதவுவார்கள். இன்றைய தினம் உங்களது வீட்டிற்கு தேவையான சில விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும் யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. எனவே அதன் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களுக்கு மட்டுமல்லாமல் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் அந்த மகிழ்ச்சி தொற்றிக்கொள்ளக்கூடிய அளவில் நீங்கள் ஒரு மிகப்பெரிய முக்கியமான சில பொருட்களை உங்களது வீட்டிற்கு வாங்கி குடும்பத்துடன் ஆனந்தத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்றைய தினம் நீங்கள் அனுபவிப்பீர்கள். நமது கடகராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு சிந்தனை திறன் கண்டிப்பாக அதிகரிக்கும். உலக வாழ்க்கை பற்றிய புதுவிதமான கண்ணோட்டங்கள் உங்களுக்கு எப்போது ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே இன்றைய தினம் உங்கள் சிந்தனை திறன் காரணமாகவே உங்களுக்கு மகிழ்ச்சிகள் மற்றும் நிம்மதியான சில திட்டங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதன் மூலமாக நல்ல ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் விழிப்புணர்வுடன் இருப்பது அவசியம். உங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை கண்காணியுங்கள். அதன் மூலமாக இன்றைய தினம் உங்களது உடனிருப்பவர்களை பற்றிய நல்ல ஒரு புரிதல் நீங்கள் உணர்ந்து உணர்ந்து கொள்ள முடியும். உங்களை சுற்றியுள்ளவர்களை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். மற்றவர்களின் குணாதிசயங்களை நீங்கள் இன்றைய தினம் மனதில் கொண்டிருந்த சில கருத்துக்களுக்கு எதிர்மாறாக நடந்து கொள்வதை நீங்கள் உணர முடியும். எனவே விழிப்புணர்வுடன் உங்களை சுற்றியுள்ளதை கண்காணி நடப்பதை கண்காணியுங்கள். இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் புதிய முயற்சிகளை மாறுபட்ட கோணத்தில் இன்றைய தினம் அணுகுவீர்கள். புதிய வியூகங்களையும் அமைத்துக் கொள்வீர்கள். எனவே அதன் மூலமாக உங்களது புதிய முயற்சிகளில் நீங்கள் வழக்கமான சில தோல்விகள் இல்லாமல் இப்பொழுது சில வெற்றிகளை நீங்கள் காண முடியும். எனவே இன்றைய தினம் உங்களது வியூ வியூகங்களை நீங்கள் மாற்றி அமைத்து சிறப்பாக செயல்படுவீர்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களது பணிகளில் பொறுப்புகள் இன்றைய தினம் கூடக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறும். பொறுப்புகள் கூடினால் கண்டிப்பாக உங்களது அலுவலகத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் கூடும் என்பதை நீங்கள் மறவாதீர்கள். இன்றைய தினம் உங்களது சிந்தனைகளில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஆனாலும் இன்றைய தினம் உங்களது சிந்தனைகள் மூலமாக உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படாது, லாபங்களே அதிகரிக்கும். எனவே இன்றைய தினம் லாபகரமான ஒரு நல்ல நாளாக அமைப்பெறுவீர்கள். நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டால் மட்டுமே தினசரி நமது கடகராசி அன்பர்கள் என்னென்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, அதிர்ஷ்ட எண் என்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன என்பதை தெரிந்து கொள்ள முடியும். மேலும் முக்கியமாக ஸ்கிப் செய்யாமல் நமது வீடியோவை முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்கள். முழுமையாக பார்த்தால் மட்டுமே அந்த விஷயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஒருவேளை நீங்கள் ஸ்கிப் செய்திருந்தால் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் மிஸ் செய்திருக்க வாய்ப்புகள் உண்டு. எனவே மீண்டும் முழு முதலிலிருந்து முழுமையாக பார்த்தால் மட்டுமே அதை தெரிந்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு கண்டிப்பாக நான் நம்புறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. மேலும் உங்களது கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம வீடியோவை இம்ப்ரூவ் பண்ணிக்க நீங்கள் உங்கள் கருத்துக்களை தாராளமாக தெரிவிக்கலாம். கண்டிப்பாக உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று, நல்ல ஒரு வேல்யூவான ஒன்று என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் என்பதை உங்களது கருத்துக்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிவியுங்கள். கண்டிப்பாக உங்களது சப்போர்ட் எங்களுக்கு முக்கியம், அதை மறந்துடாதீங்க. மீண்டும் புதிய வீடியோவில் நாளை தினத்திற்கான ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.